vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபன் G. சத்தியசீலன் குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். வடகிழக்குல பொதுவா ஒரு வீட்டுல நீர் தொட்டியோ இல்ல போர்வெல்லோ இருந்தால் அது vasthu தோஷத்தை நீக்கிடும் அப்படிங்கிறாங்க.
ஒரு மனிதன் ஒரு வீட்டுல நிம்மதியாக வாழ்கிறான் அப்படின்னா அவனுக்கு ரெண்டு செல்வங்கள் மிக முக்கியம். அதுல ஒண்ணு உடல் ஆரோக்கியம், இன்னும் ஒண்ணு ஒரு தனி மனிதனாக, ஒரு சந்நியாச புருஷராக, பிரம்மச்சாரியாக இருப்பவர்கள் யாருக்குமே நவகிரகங்கள் வேலை செய்யாது. பழைய சாதம் தானே நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டாங்க, நல்லா இல்லையா?
ஆமா.
இருபது பசங்க பெத்துக்கலையா? இன்னைக்கு ஏன் ஐவிஎஃப் வந்தது? நம்ம வீட்டுல என்ன பண்றோம் அப்படின்னா, தண்ணீர் தொட்டின்னு ஒண்ணு வடகிழக்குல போடுறோம். அந்த தண்ணீரை நம்ம தேக்கி வைக்கிறோம், அதை மூடி வைக்கிறோம். இந்த தேங்கிய தண்ணீர் அந்த வீட்டில் வாழக்கூடிய மனிதனுடைய மனதையும் உடலையும் புத்துணர்ச்சி செய்யும் நீங்க நம்புறீங்களா? அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பிரணவ vasthu என்ன வித்தியாசமா சொல்லுதுன்னு நிறைய பேர் கேட்கிறாங்க இல்லையா? பிரணவ vasthu அறிவுறுத்துவது போர்வெல்லையோ வடகிழக்குல தண்ணீர் தொட்டியவோ கிடையாது.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வாஸ்துவை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்குது, கேள்விகள் இருக்குது. இன்றைக்கும் அது குறித்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வியோட நம்மளுடைய டாக்டர் சிவகுரு ரூபன் G. சத்தியசீலன் குருஜி அவர்களை சந்திக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வாஸ்துவில் நிறைய விதமான சந்தேகங்கள் நேயர்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒன் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான கேள்வி அப்படின்னா, வடகிழக்குல பொதுவாக ஒரு வீட்டில் நீர் தொட்டியோ இல்லை போர்வெல்லோ இருந்தால் அது vasthu தோஷத்தை நீக்கிடும் அப்படிங்கிறாங்க. இது சாத்தியமா குருஜி?
பொதுவாமா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தோஷம் அப்படின்றது அதனுடைய அர்த்தம் அப்படின்னா என்னன்னா, கிரகங்கள் பலகீனம் அடைகிறத தான் நம்ம வந்து தோஷம் அப்படின்னு சொல்றோம். இப்ப அதுல வந்து ஒவ்வொரு கிரகத்திற்கினுடைய பெயர் அடிப்படையில தோஷங்கள் வந்து என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது. உதாரணமா பிதுர் தோஷம் அப்படின்றது அனைவருக்குமே தெரிந்தது. இப்ப பிதுர் அப்படின்னா யாரு? அப்பா. அப்போ தோஷம்னா அப்பாவினுடைய ஆயுளோ, அப்பாவினுடைய உறவு முறையோ, அல்ல அப்பாவினுடைய உறவுகளோ நமக்கு நிம்மதியாக இல்லை என்றால் அதை தோஷம்னு சொல்றோம். அதற்கு ஒரு நிவாரணத்தையும் நம்ம என்ன பண்றோம்னா செய்யறோம். அதாவது அந்த தோஷத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு.
இப்போ வாஸ்து தோஷம் அப்படின்னா என்னன்னா, வாஸ்து அப்படின்னா அதற்கு வசிப்பிடம், வஸ்துக்கள் நிறைந்த இடம் அப்படின்னு பொருள். அதாவது மனிதரும் மனிதன் வாழுவதற்கு தேவையான பொருளும் நிறைந்திருக்கும் இடம் தான் வீடுன்னு சொல்றோம். அந்த வீடு அழகா கட்டமைக்கிறதுக்கு தான் நம்ம அதுக்கு பேரை வந்து வாஸ்து அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல ஒரு மனிதன் ஒரு வீட்டுல நிம்மதியாக வாழ்கிறான் அப்படின்னா அவனுக்கு ரெண்டு செல்வங்கள் மிக முக்கியம். அதுல ஒண்ணு உடல் ஆரோக்கியம், இன்னும் ஒண்ணு அந்த ஆரோக்கியமாக வாழக்கூடிய வாழ்க்கைக்கு பூமியில் வாழ்வதற்கு பொருளாதார தேவை என்பது அவசியம். அதை விட மிக முக்கியமான ஒன்று, பூமியில ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா இல்லற மார்க்கத்தில் வாழணும் அப்படின்னா ஆணும் தேவை பெண்ணும் தேவை. இதுதான் படைப்பினுடைய அற்புதமான விஷயம். என்னைக்குமே நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு தனி மனிதனாக, ஒரு சந்நியாச புருஷராக, பிரம்மச்சாரியாக இருப்பவர்கள் யாருக்குமே நவகிரகங்கள் வேலை செய்யாது. இப்ப ஜோதிடம், வாஸ்து, சாஸ்திரம், சம்பிரதாயம் இது எல்லாம் யாருக்காக எழுதப்பட்டது அப்படின்னா ஆசை உள்ளவருக்காக. ஒருவனுடைய தேடல், எனக்கு பதவி கிடைக்குமா, எனக்கு எப்படிப்பட்ட மனைவி வருவாள், எனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கும் என்பது அது இந்த பூமியில ஆசையோடு கலந்து வாழக்கூடிய கர்ம பந்தம், அவர்களுக்காக எழுதப்பட்டது தான் ஜோதிடம். ஓகேவா? இந்த பிறப்பை நான் இப்பவே முடிச்சுக்கிறேன், இந்த பந்தத்தில் எதிலும் எனக்கு ஈடுபடுவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றவருக்கு நவகிரகம் என்பது வேலை செய்யாது. ஏன்னா அவருக்கு ஆசையும் இருக்காது, பொருள் நாட்டமும் இருக்காது, இந்த பூமியில எதையுமே தன் உடைமையாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. அதனாலதான் எப்போதுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஞானிக்கு நல்ல நேரம் தேவையில்லை. அப்ப நம்ம எல்லாருமே மனிதர்கள். அப்ப மனிதர்களாக இருக்கிற நம்ம எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்தையுமே சாஸ்திர சம்பிரதாயங்கள் பார்த்து செய்யும் பொழுது இந்த கர்ம வாழ்க்கையில் இதன் மூலம் எது கிடைக்கும் எது கிடைக்காதுன்றதுக்கு ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம். இதுதான் அதுல இருக்கக்கூடிய அடிப்படை. அப்போ இந்த இடத்துல வாஸ்துல வந்து ஒரு வீடுன்னா அதுல அப்பா அம்மா, அப்ப அப்பான்னா ஆண், அம்மானா என்ன பெண். இப்போ ஒரு பெண்ணுடைய ஆளுமையை வாஸ்துல சொல்லக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா முழுவதுமாக வடக்கு பகுதி. ஒரு ஆணுடைய ஆளுமையை சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முழுமையாக கிழக்கு பகுதி. அப்போ இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் இணையக்கூடிய புள்ளி இருக்கு தெரியுமா, அதுதான் vadakilakku. ஒரு ஆணும் பெண்ணும் இணைவதன் மூலம் உருவாகக்கூடிய உயிரோட்டம் இப்படின்னு. ஏன்னா ஆணும் பெண்ணும் இணையாம ஒரு உயிர் தோன்றுமா? கண்டிப்பா தோன்றாது. இப்போ இந்த இடத்துல நாம வந்து பாத்தீங்கன்னா neerthotti அமைக்கும் பொழுது அந்த வீட்டுடைய தோஷங்கள் சரி செய்யப்படுகின்றன. உதாரணம், எந்த கோவில் எடுத்தாலும் கோவிலுக்கு வடக்கு கிழக்குல நீரோடை இருந்தாலோ குளம் இருந்தாலோ அந்த ஆலயம் பிரபலம் அடைகிறது. ஒரு வீட்டுல வந்து வடக்கு கிழக்குல வந்து நீர்த்தேக்கம் இருக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறதுன்னு இப்படி பல விஷயங்கள் என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது. இங்க எல்லா வாஸ்து நிபுணர்களும் சரி நம்ம மக்களும் சரி ஒரு அடிப்படையான கூற்றை என்ன பண்ணிட்டாங்கன்னா மறந்துட்டாங்க. இப்போ சந்திரன் அப்படின்றது தானே நம்ம நீருன்னு சொல்றோம். உடல் மனம் இதை குறிக்கிறவர் யாரு?
சந்திரன்.
சந்திரன்.
இப்ப உதாரணமாக சித்த மகரிஷிகளை புருஷர்களை எடுத்துப்போம். கையில வந்து ஒரு கமண்டலம் இருக்கும், அதுல ஒரு நீர் இருக்கும். அந்த நீரை எடுத்து வரம் கேட்பவருக்கும் தோஷம் இருப்பவருக்கும் எடுத்து தெளிப்பாங்க. அன்றையிலிருந்து அவங்களுடைய உடலும் மனமும் புத்துணர்வு அடையும் அப்படின்றது நம்பிக்கை தானே?
ஆமா.
உண்மை. இப்போ நமக்கு வந்து ஒரு தோஷம் இருக்கிறது, நம்ம காலகாலமா பண்ணிக்கிட்டு வர்றது ஒரு ஆற்றங்கரையிலேயோ ஒரு குளத்தங்கரையிலேயோ ஒரு கடற்கரையிலேயோ அல்லது காசியிலேயோ மூழ்கி எழுந்திருக்கும் பொழுது இந்த உடலாலும் மனசாலும் ஆசையால் செய்த பாவங்கள் விலகுகிறது அப்படின்றது நம்பிக்கை தானே?
நிச்சயம்.
இப்போ இது எல்லாம் தோஷத்தை நீக்கிறது, இது எல்லாம் சுபச்சந்திரன் என்பது உண்மைதான். இப்ப உதாரணமா ஒரு மழை நீர் இருக்கு இல்லையா, சந்திரன் இப்ப வந்து சூரியனுடைய சுயம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பூமியிலிருந்து ஒரு லிங்கம் தோன்றுகிறது, அது தானாக முளைத்திருக்கிறது, அதனால அதை சுயம்பு லிங்கம்னு சொல்றோம்.
ஆமா.
அப்ப சந்திரனுடைய சுயம்பு தன்மை எது அப்படின்னா முத்து. மழை நீர் இருக்கு இல்லையா, நீர் என்பது சந்திரன் தானே, அது கடல்ல முத்துல வந்து அந்த மழை நீர் தானே முத்தா மாறுது. அப்போ மழை நீர் அப்படின்றது சுபச்சந்திரன் நம்ம இங்க எடுத்துக்கலாமா?
நிச்சயம்.
அப்ப பூமியிலிருந்து தானாக எங்கெல்லாம் ஊற்று சுரக்கிறதோ அதற்கு பெயர் தான் சுபச்சந்திரன். அந்த சந்திரன் தான் ஒரு மனிதனுடைய தோஷத்தை நீக்கும். அப்ப நம்ம நல்லா அங்க புரிஞ்சுக்கணும், குளம் என்பது தானாக ஊறுகிறதா அல்லது தேக்கி வைக்கிறாங்களா தண்ணீரை?
தானாக உருகிறது.
கிணறு அப்படின்றது தானாக ஊறுகிறதா தேக்கி வைக்கிறாங்களா?
தானாக தான் உரு
அதே போல கடல் அப்படின்றது தானாக தேக்கி வைக்கிறாங்களா உருவாகிறதா?
உருவாகிறது.
அருவி என்பது தானாக உருவாகிறதா தேக்கி வைக்கிறாங்களா?
தானாக உருவாகுது.
இது எல்லாத்துக்கும் மழையோட தொடர்பு இருக்கு இல்லையா? அப்ப மழை அப்படின்னு பெய்யறது அப்படின்னா இந்த பூமி வளம் பெருகிறதா இல்லையா? இப்ப மனிதனுடைய உடம்பும் மண் மண் தத்துவம், அதாவது இந்த சதை பகுதியை தான் மண்ணுன்னு சொல்றோம்.
ம்.
இப்போ நம்ம ஆர்டிபிஷியலா போடக்கூடிய உரங்களை காட்டிலும் ஒரு விவசாய நிலத்துல மழை பெய்யும் போது அந்த விவசாயி மகிழ்ச்சி அடைகிறானா இல்லையா?
ஆமா.
ஏன்னா மழையால விளையக்கூடிய அந்த வளர்ச்சி, அந்த தானியங்கள் மிக சிறப்பாக இருக்கிறது. அப்போ இதை தான் ஜோதிடத்துல சந்திரன் என்றால் உயிர் சத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஒரு காலகட்டத்துல ஊறுகிற நீர் என்ற சுபச்சந்திரன் மூலம்தான் சாப்பிட்டோம். இன்னைக்கு நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கோன்றது தெரியும், மொத விஷயம். ரெண்டாவது, நம்ம உடம்புல சந்திரன் உச்சம் பெறுவது வாயில. நம்ம வந்து தா உமிழ்நீரை தேக்கி வைக்கிறோமா தானா சுரக்குதா?
தானா சுரக்குது.
அப்ப சுரக்கிறது எல்லாமே அப்ப வாயில யாரு உச்சம் அடைகிறாரு? சந்திரன் உச்சம் அடைகிறார். அப்போ இந்த இடத்துல இந்த உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடக்கூடிய உணவு தான் உன்னுடைய உடம்புல போயிட்டு என்ன பண்ணும்னா அந்த சத்துக்களை சரியாக பிரித்து ஒவ்வொரு அவயத்துக்கும் சேர்க்கிறது என்பதை அறிவியல் பூர்வமாக ஒத்துக்கொள்கிறோம் மருத்துவ ஜோதிடத்தில்.
ஆமா.
உண்மைதானே?
நிச்சயமாக, நிச்சயம்.
ரைட். அப்போ ஒரு இரண்டு நாள் தேங்கிய தண்ணீர் இருக்கு. அந்த இரண்டு நாள் தேங்கிய தண்ணீர்ல துர்வாடை வீசும், அதுல பாக்டீரியாஸ் வரும், அது நமக்கு நல்லது இல்லைன்றது நமக்கு தெரியும்.
ஆமா.
சரி, இப்போ தேங்கிய நீர் நன்மை கொடுக்குமா கெட்டது கொடுக்குமா?
கெட்டது தான் தரும்.
சரி, இப்போ நம்ம வீட்டுல என்ன பண்றோம் அப்படின்னா தண்ணீர் தொட்டின்னு ஒண்ணு வடகிழக்குல போடுறோம். அந்த தண்ணீரை நம்ம தேக்கி வைக்கிறோம், அதை மூடி வைக்கிறோம். இப்போ இது ஊறுகிற தண்ணியா தேங்கிய தண்ணீரா?
தேங்கி இருக்கிற தண்ணீர்.
இந்த தேங்கிய தண்ணீர் அந்த வீட்டில் வாழக்கூடிய மனிதனுடைய மனதையும் உடலையும் புத்துணர்ச்சி செய்யும் நீங்க நம்புறீங்களா?
தேங்கிய தண்ணீர்னு சொன்னீங்க குருஜி. பட் போர்வெல் தண்ணியில அது ஊறுறது தானே, அதுல தானே எல்லாரும் குளிக்கிறோம், எல்லாமே பண்றோம்.
ம் ம்
அப்ப அது நம்மளுடைய தோஷத்தை தானே நீக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சரிம்மா, ஒரே ஒரு சின்ன விஷயத்தை இந்த இடத்துல உங்களுக்கு எடுத்துரைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்? கடற்கரை, குளம், அருவி, இதெல்லாமே சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆமா ஆமா.
சரி, இப்ப வந்து நீர் அப்படின்னா பெண், அப்படித்தானே? நீர் என்பவள் பெண் தான். அதனாலதான் எல்லா நதிகளும் பெண்ணுடைய பெயர்ல இருக்கிறது. சரிம்மா, இப்போ ஒரு நீர்ல ஒரு தாமரை மலர் அப்படின்றது வருது. நம்ம தாமரை மலரோ அல்லி மலரோ ஏதோ ஒரு மலர், இல்ல நீர்ல வாழக்கூடிய ஜீவராசிகள். இந்த தாமரை மலர் சூரியன் இல்லைன்னா மலர்ந்துடுமா?
இல்லை
ஒரு மனிதனுடைய உடம்புல சதையும் சாப்பாடு இருந்தா போதும், சூரிய ஒளியே வேண்டான்னா நம்ம உடம்புக நம்ம உடம்போட எலும்பு தெம்பா இருக்குமா?
இல்லை
அப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு தண்ணீர் நம்மளுடைய உடல் எவ்வாறு புதுப்பிக்கப்படுதுன்னா விட்டமின் டி. அதே போலதான் அதாவது அம்மை இல்லாமல் அப்பன் இல்லை, இது ரெண்டுமே சேம். வலது மூளை இடது மூளை ரெண்டும் சமந்தான். ஆணுக்குள்ள பெண்ணும் இருக்கு, பெண்ணுக்குள்ள ஆணும் இருக்கிறது. இப்ப நீங்க நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த தண்ணீர் வந்து தோஷம் இல்லாத தண்ணீர்னா ஒரு தண்ணீர் சுரந்து அந்த தண்ணீரில் வந்து சூரிய ஒளி நேரடியாக விழுந்து அது தினசரி புதுப்பிக்கப்படக்கூடிய நீர் ஒரு மனிதனுடைய தோஷத்தை நீக்கிற நீர். இப்போ போர்வெல் நேரடியாக சூரிய ஒளி படுதுன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்லை, அதை மூடி வச்சிருக்கோம் நம்ம.
மூடி வச்சிருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா, முன்பு ஒரு காலகட்டத்துல காம்பவுண்ட் கிடையாது, வெட்டப்பட்டதை பத்தி பேசல, எதை பத்தியுமே பேசல. ஆனா எல்லார் வீட்டிலையும் கிணறு இருந்ததா இல்லையா?
இருந்தது.
அந்த கிணற்று தண்ணீரில் தான் குளிச்சாங்கன்றது உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை.
அதே போல வந்து அந்த கிணற்று தண்ணீரில் தான் ஒரு வீட்டுடைய சமையல் நடந்துச்சா இல்லையா?
ஆமா,
அப்போ இந்த மனிதனுடைய உடலும் சத்துக்களும் அவன் வாழக்கூடிய சாப்பாட்டுல இருந்து தான் இருக்குன்னா அவன் சுயம்பு சந்திரனை என்ன பண்ணணும்னா வாழ்க்கையில எடுத்துக்கணும். அப்ப மழை நீர்ல மழை நீரால உருவாக்கப்பட்டதுதான் குளத்து நீர், மழை நீரால உருவானதுதான் சத்துள்ள காய்கறிகள், அந்த மழை நீரால ஊற்று வந்ததுதான் கிணற்று தண்ணீர். அதுல எடுத்து சமைச்சு சாப்பிடும்போது தான் அவன் ஆயுள் முழுக்க நல்லா இருந்தான். இப்ப இந்த ப்ராசஸ் எல்லாம் நம்ம லைஃப்ல இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
குறைந்து கொண்டே போய்விட்டது குருஜி.
ஆஹ் அப்போ மனிதனுடைய ஆயுள் இப்ப வளருதுன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல, சிறு வயசுல எல்லாருமே வந்து இறக்குறாங்க.
அப்போ ஆஹ் அப்ப நல்லா நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். நிறைய பேர் வாஸ்துல இந்த டவுட் எனக்கு கேட்டிருக்காங்க.
ம்.
அந்த கிணறு வந்து அந்த காலத்துல எல்லா இடத்துலயும் தான் கிணறு இருந்தது, அப்பெல்லாம் எப்படி நல்லா வாழ்ந்தாங்க? எங்க தாத்தா வீட்டுல தென்மேற்குல சமையல் ரூம் இருந்தது, வடகிழக்குல வந்து என்ன இருந்ததுன்னா சமையல் அறை இருந்தது, நல்லா தானே இருந்தாங்க.
ஆமா.
இருந்தாங்க. எப்படி இருந்தாங்கன்னா, எந்த மனையில் நீர் ஊறுகிறதோ அந்த நீரை எடுத்து பயன்படுத்தும் பொழுது நீ கோவில் போக வேண்டாம், பரிகாரம் செய்ய வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், உன் மனதையும் உன் உடலையும் சூரியர் சந்திரருடைய ஆற்றலோடு இருக்கக்கூடிய அந்த நீரே நமக்கு நன்மை செய்து கொடுக்கும்.
ம்.
அசுர வளர்ச்சி எல்லாமே சந்திரனால தாமா நடக்கும். உடனடி வளர்ச்சி அத்தனையுமே சந்திரனால தான் நடக்கும். அதனாலதான் பரிகாரத்தை ஆற்றங்கரை, குளத்தங்கரை, கிணத்தடி ஒண்ணு கிடையாது. எல்லா சாஸ்திர ஒரு ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு கும்பத்தில் அபிஷேகம் செய்யணும்னா கூட பல நதிகளில் உள்ள நீரை கொண்டு வந்து அதில் ஆகார்ஷணம் செய்து அவருக்கு அருள் கொடுக்கப்படுதுன்னா அப்ப அந்த நீரினுடைய மகத்துவம் எவ்வளவு பெரிய விஷயம்.
நீரை எடுத்து நிச்சயமா.
அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பிரணவ வாஸ்து என்ன வித்தியாசமா சொல்லுதுன்னு நிறைய பேர் கேட்கிறாங்க இல்லையா? பிரணவ வாஸ்து அறிவுறுத்துவது போர்வெல்லையோ vadakilakku ல தண்ணீர் தொட்டியவோ கிடையாது, கிணறை.
சூரிய ஒளி பட வேண்டும், கிணறுங்கிறது வேணும்.
சூரிய ஒளி பட்டு அது தூர்வாரப்பட்டு அந்த ஊறுகிற நீரிலிருந்து அந்த நீர்ல சமைச்சு சாப்பிடு, அந்த நீர்ல நீங்க குளிங்க. இப்ப மனிதன் எல்லாத்தையுமே எளிமையாக்க எளிமையாக்க உன் ஆயுள் குறைகிறது.
இப்ப நிறைய பேர் வீட்டுல கிணறு இருக்கும் குருஜி, நெட்டு போட்டு மூடி இருப்பாங்க. அவங்க அப்ப சொல்றாங்க, நாங்க அங்கிருந்தா வருது, பட் சூரிய ஒளி படுது, இதனால எந்த பிரச்சனையும் இல்லையா?
அதாவதுமா நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இப்ப யாருமே கிணற்றை தூர்வாருவதே கிடையாதே.
ம்.
இன்னும் ஒரு பெரிய விஷயம், பக்கத்து வீட்டுல பாதாள சாக்கடை போகுது. இப்ப நம்ம கான்செப்டை சொல்லிட்டோம் சரியா?
ஆமா.
இப்ப சென்னையில ஒருத்தர் கிணறு வெட்டுங்கன்னா கிணறு வெட்டும் பொழுது அவருக்கு எந்த பைப்பு எந்த கனெக்ஷன் வருதுன்னே அவருக்கு தெரியாது. ஊறுகிற நீர் சாக்கடை நீரா எந்த நீருன்னே தெரியாது. ஆனால் நான் இந்த பதிலை சொல்வது எதுக்காகன்னா, அந்த காலத்துல எல்லாம் எதுவுமே பார்க்காம நல்லா இருந்தாங்கல்ல, சாமி கும்பிடாம நல்லா இருந்தாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்ப ஏன் நல்லா இல்லை இவ்வளவு வாஸ்து பார்த்துன்னு கேட்கறவங்களுக்கு, இப்ப ஏன் எல்லாருக்குமே தைராய்டு வருது, இப்ப ஏன் எல்லாருக்குமே நோய் வருது, இப்ப ஏன் எல்லாருக்குமே பிரச்சனை வருதுன்னு கேட்கறவங்களுக்கு, இன்றைக்கு நாம் சுயம்பு சந்திரனை பூமியில் உருவாக்கக்கூடிய நிலையில் இல்லை. அதனால மனதையும் உடலையும் நமக்கு வந்து தகுதியான அளவு தகுதிப்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு இதனால கெட்டு போச்சு. அதனாலதான் மாத்திரையால வாழ்றோம், மருந்தால வாழ்றோம், ஆயுள் குறைந்து வாழ்றோம், யாருக்கு எப்ப நடக்குதுன்னு தெரியல. இந்த வாழ்க்கையை கிராம குடிமக்கள் ரொம்ப நன்னா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால நான் சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னா, நிறைய பேர் சிட்டியில இடம் வாங்கி போட்டா நல்ல லைஃப் கிடைக்கும், நம்ம வளரணும்னு நினைக்கிறதுக்கு பதிலா கிராமப்புற வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு வீடு அமைத்து அதுல ஒரு கிணறு அமைத்து அந்த கிணற்று நீரை உங்கள் வாழ்வியலுக்கு பயன்படுத்துங்கள். அந்த குளற்று நீரில் குளித்து நல்லபடியா செயல்படுங்க. உங்களுக்கு ஆயுளும் சிறப்பாக இருக்கும். நீங்க சாப்பிட்ற பழைய சாதம் தானே நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டாங்க, நல்லா இல்லையா?
ஆமா.
இருபது பசங்க பெத்துக்கலையா? இன்னைக்கு ஏன் ஐவிஎஃப் வந்தது? இப்ப இதுக்கெல்லாம் ஒரே கேள்வி என்னன்னா, நீ சாப்பிட்ற உணவே மருந்து. அந்த உணவு அப்படின்றதுக்கு நீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். உமிழ்நீரும் நீரும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். உமிழ்நீர் வந்து நமக்கு சுயம்பு எப்படியோ அதே போலதான் பூமி நீரும். இந்த பூமி நீர்ல சூரிய ஒளி பட்டு நாம எடுத்துக்கிற நீர் அன்றாடம் அன்றாடம் அந்த பாக்டீரியா புதுப்பிக்கப்படுது. அதனாலதான் குளத்துல குளிச்சா நல்லா இருக்கு, கடல்ல குளிச்சா நல்லா இருக்கு, அருவியில் குளிச்சா நல்லா இருக்குன்னு சித்த மருத்துவத்துல இருக்கு.
ம். ஆமா.
வாதம் இருக்கிறவன் அருவியில போய் குளி, உன் வாத நோய் தீரும்னு இருக்கு, சான்று இருக்கு.
ம்.
இப்ப இதெல்லாம் நம்ம மாடர்ன் வேர்ல்டுல சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அப்படி உடனே கேட்பாங்க, அடுத்து அமெரிக்காக்காரன் என்ன பண்றாங்க, அவங்க சன்பாத் எடுக்கிறாங்க, எல்லாமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. அது
நம்ம தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொக்கிஷத்தை எல்லாம் மறந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்படிதானம்மா பிரணவ வாஸ்துவில் சமையலறைனா தென்கிழக்கு தான், அதை மீறி என்ன சொல்ல போறாங்கன்னு கேட்கறவங்களுக்கு இந்த கிணற்றுக்கு என்ன ஒரு விஷயம் சொன்னேனோ இப்படி ஒவ்வொரு அறையினுடைய தாத்பரியத்தையும் சொல்லி புரிய வைப்பதுதான் பிரணவ வாஸ்துல இருக்கிற ஹைலைட்.
ஆமா.
இப்ப வடகிழக்குல தண்ணி தொட்டி போட்டா போதும், போர்வெல் போட்டா போதுன்றதுக்கு இல்ல இல்ல அது முழு பலன் கிடையாது. முழுமையாக கிணறு இருக்கக்கூடிய இடத்தில்தான் தோஷத்தை நீக்கும்ன்றதினுடைய சான்று இன்னைக்கும் ஆகம வாஸ்துன்னு பிரணவ வாஸ்து. எல்லா சிவாலயத்தையும் போய் பாருங்க, சண்டிகேஸ்வரருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிணற்று நீர், அதில் சுத்தமாக இருந்து அதில் தான் மடப்பள்ளி சமையல், அதில் தான் சுவாமிக்கு அபிஷேகம்.
ஆமா.
அப்படி இல்லையா சுவாமியினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தீர்த்த குளத்திலிருந்து எடுத்துட்டு வரணும். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல காவேரியிலிருந்து நீராட்டப்படுகிறதா இல்லையா?
ஆமா. நியர்.
இப்ப பெருமாள் வளர்றாரா இல்லையா? நாம் அவரை பார்த்து வளர்கிறோமா இல்லையா?
ஆமா.
இவ்வளவுதாம்மா கான்செப்ட். அப்ப என்னன்னா, இன்னைக்கு வந்து நீங்க விழுந்து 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 சாமி கும்பிட்றதுல என் மனசு மாறலையேன்றதை விட, நீ நல்லா இருக்கிறதுக்கு நீ ஒரு நீரை வந்து வாழ்த்து, நீரை புதுப்பி, நீரை வந்து ஊற்று நீரை வாழ்க்கையில நீ எடுத்து பயன்படுத்தினா ரொம்ப நல்லா இருப்ப. இதுதான் அதனுடைய கான்செப்ட். அதனாலதான் சொல்லுவாங்க, ஊறுகிற கிணற்று நீரை மூடாத, அது மிகப்பெரிய சாபம்.
ம். கரெக்ட்.
சந்திரன்னா தாய், தாயையும் தண்ணீரையும் பழிக்காத, அது மிகப்பெரிய சாபம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். ஊறுகிற நீரும் தாயும் பார்வதியும் ஒன்றுதான், அம்மை இல்லாமல் அப்ப நிலை எதுவுமே கிடையாது. அதனால வடக்கு கிழக்கு பகுதி சரியா அமைந்து அந்த வடகிழக்குல சரியாக நீரூற்று இருந்தால் அந்த வீட்டுக்குள்ள எந்த தோஷம் இருந்தாலும் இந்த நீரால் அவன் குளிக்கப்படும் பொழுது, இந்த நீரால் அவன் உணவு உண்ணும் பொழுது எப்பேற்பட்ட தோஷத்தையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கும் என்பது இந்த மொழியில்தானே தவிர போர்வெல்லாலோ தேங்கிய நீர் தொட்டியாலோ இல்லை. இது மனி மக்களுடைய ஆறுதலுக்காக சொல்லப்பட்டது என்பதுதான் உண்மை.
இன்னைக்கு ஒரே ஒரு கேள்விக்கு எங்களுக்கு எவ்வளோ விடை கிடைச்சிருக்கு குருஜி. இப்போ இந்த கிளாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த ஏழு நாள்ல எங்களுக்கு இந்த மாதிரி எவ்வளோ டிப்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஏழு நாளினுடைய வகுப்பு, ஏன்னா இதில் கம்ப்ளீட்டாக ஜோதிடமே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க. ஜோதிடம் இல்லாமல் எப்படி எங்களுக்கு அந்த வாஸ்துவினுடைய அமைப்பை நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கும் இதனுடைய பாக்கி விஷயங்கள் என்ன கிளாஸ்?
அதாவது ஒரே ஒரு சிம்பிளான விஷயம், கிணறு இருக்கவங்க வீட்டுல எல்லாம் நல்லா தானே இருக்கா, நல்லா இருக்காங்களா அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்லா இல்லாத விஷயத்துக்கு கம்பேரிட்டிவ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
நல்லா இருக்கிற விஷயத்துக்கு யாருமே கம்பேர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ அவங்க வீட்டுல வந்து vasthu தப்பா இருந்தா இன்னொருத்தவங்க வீட்டுல vasthu தப்பா இருக்கு, அவங்க நல்லா இல்லையா, இப்படிதான் எல்லாமே கம்பேர் பண்ணிக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கிணறு வடகிழக்குல போட்டுரு அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் தான் ஆகும்.
ம்.
வடகிழக்குல கிணறு இருந்தா நல்லதுப்பா, தோஷம்லாம் தீருப்பான்னா என்னை ஃபாலோ பண்ணி வளர்ந்தவங்க இந்த ஒரு வேர்ட்லயே அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா ஏன் போடணும், அந்த தண்ணீருடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்றதை தெரிஞ்சுக்கும் பொழுது, இப்படி போட்டாதான் நான் நல்லா இருப்பேன், இதனாலதான் என் முப்பாட்டன் நல்லா இருந்தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்க வருவீங்கல்ல.
கண்டிப்பா. விளக்கம்.
நாளைக்கு ஏன் வடகிழக்குல கிணறு போடணும்னா பத்து பேர்கிட்ட நீங்க பதில் சொல்லுவீங்கல்ல, அதனாலதான் இவ்வளவு விஷயம்.
நிச்சயமா.
இதை வந்து நீங்க மருத்துவர்கிட்ட மறுக்க முடியாதுல்ல, ஒரு கிணற்று தண்ணீர் வந்து நியூட்ரிஷன் எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் டாக்டர் சொல்லுவாங்க தெரியுமா?
நிச்சயமாக.
இப்படித்தாம்மா நம்மளுடைய விஷயங்கள் இருக்கு. அது அதெல்லாம் போயிட்டு தான் இப்போ வந்து ஹிமாலயன் ராக் வாட்டர்னு பாட்டில் ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது.
ஆமாம், உண்மை.
யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம எல்லாமே பொக்கிஷத்தை வந்து இன்னைக்கு இழந்திருக்கோன்றது தான் உண்மை. இப்படிப்பட்ட பொக்கிஷத்தை தான் நான் அந்த ஏழு நாள்ல மக்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். என்னை நம்புபவர்கள் இதெல்லாம் உண்மை, ஃபேக்ட், இதெல்லாம் குருஜி கிட்ட வந்தால் நல்லா தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்டா நவம்பர் ஃபிஃப்டீன்லேருந்து வந்து கண்டினியூஸாக செவன் டேஸ் வந்து கிளாஸஸ் ஃபார்முலாவோட எடுத்துட்டு இருக்கேன். இது கற்றுக்கும் பொழுது இப்படி நான் சொன்ன விதிகள் பல விதிகளை என்ன பண்ணிக்கலாம்னா தெரிஞ்சுக்கலாம். அதனால மக்கள் வந்து சீக்கிரமாக முன்பதிவு செய்துக்கணும். ஏன்னா இன்னும் குறைந்த இடங்களே இருக்கிறது. அதனால வந்து சீக்கிரமாக முன்பதிவு செய்துக்கிறது நல்லது. கடைசி நேரத்தில் முயற்சிக்க வேண்டாம். ஏன்னா வகுப்பு எடுக்கிற முதல் பதினைந்து நாள் முன்பதிவு வந்து இருக்காது. அதனால எல்லாருமே கடைசி நேரத்தில் இப்போதான் பார்த்தேன் அப்பதான் பார்த்தேன்னு தயவுசெய்து தொந்தரவு பண்ண வேண்டாம். அதனால இதை மாதிரி ஃபாலோ பண்ணிட்டாவே போதுமானதுமா.
அருமையான வாய்ப்பு. நீங்க வந்து நேர்ல தான் வரணும் இல்லை, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உங்களுடைய வீட்டை நீங்களே சரி செய்துக்க முடியும் வித் ப்ராப்பர் ரீசன்ஸ். ஏன், எதனால உங்க குழந்தைகளுக்கோ இல்லை வேற பெற்றவர்களோ இதற்கான கேள்விகள் கேட்கும் பொழுது கரெக்டான பதில் சொல்லி அதற்கான மாற்றம் செய்யும் பொழுது எல்லாருமே மனப்பூர்வமா ஒத்துக்கிட்டு நம்ம வீட்டை சரி செஞ்சு அதற்கான ஒரு பலன்களை அழகா அனுபவிக்க முடியும். உங்க வீட்டுக்குள்ள இருந்தே உங்க குடும்பமா கூட நீங்க இந்த வாஸ்து வகுப்பை அழகா அட்டன் பண்ண முடியும். காலையில ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த வேளையில ஏழு நாட்கள் நவம்பர் பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் பிரணவ வாஸ்துவினுடைய வாஸ்து விதிமுறை வகுப்பு நடக்க இருக்கு. தவறவே விடாதீங்க இந்த வாய்ப்பை. ஏன்னா வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதே நம்ம அதை பிரயோகப்படுத்திக்கணும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பதிவுகளை இன்றைக்கே செஞ்சுக்கோங்க. அருமையான ஒரு பதிவு குருஜி. இதே மாதிரி நிறைய உங்கள் வகுப்புலையும் மாணவர்களுக்கு கிடைக்கும் நம்பலாம். நன்றி.
முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.